உங்கள் உடம்புல இருக்கிற மச்சம் தான் உங்களுக்கு சொர்க்கமான நரகமான முடிவு பண்ணும். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இது இப்போ இருக்கிற சித்தர்களோட குறிப்பில் இருக்குது. ஸோ சித்தர்களும் இதை தான் நம்புகிறாங்க. நம்ம உடம்புல நாலு முக்கியமான இடங்கள்ல மச்சம் இருக்கும். அந்த நாலு மச்சம் தான் உங்களுக்கு சொர்க்கமான நரகமான முடிவு பண்ணுதான். முதல்ல நெத்தி, புருவம், அப்புறம் கண்ணுக்கு மேலே. இந்த இடத்துல மச்சம் இருக்கவங்களாம் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு தான் போவாங்களாமா. ஏன்னா போன ஜென்மத்தில் அந்த ஆன்மாக்கள் எல்லாமே ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப நல்ல ஆன்மாக்களாகவும் வாழ்ந்ததாமா. ரெண்டாவது உங்களோட மார்புக்கு நடுவில் இல்லைனா இதயத்துக்கு பக்கத்தில் இவங்களோட ஆன்மா போன ஜென்மத்தில் ரொம்ப கெட்ட ஆன்மாவும் ரொம்ப கெட்டது செய்யக்கூடாத ஆன்மாவும் இருந்திருக்குமாமா. அப்படி இல்லைனா குழப்பத்தில் ஏதாவது கெட்டது பண்ணியிருக்கலாம், இல்லை தெரியாமல் ஏதாவது கெட்டது பண்ண ஆன்மாவும் இருக்குமா. இவங்க சொர்க்கத்துக்கும் போக முடியாமல் நரகத்துக்கும் போக முடியாமல் நடுவில் இடைநிலை அப்படிங்கிற ஒரு இடத்துல தவிச்சுக்கிட்டு இருப்பாங்களாமா, ரொம்ப குழப்பமாக இறந்த பிறகு. மூணாவது இடம் முதுகு, அதுக்கப்புறம் தோள்பட்டை. இவங்களோட வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குமாமா. காரணம் போன ஜென்மத்தில் இவங்களோட ஆன்மா பயங்கரமான கெட்டது பண்ணியிருக்கான். அதுவும் இல்லாமல் இந்த ஆன்மாக்கு ஏகப்பட்ட கர்ம வினைகள் சேர்ந்திருக்காமா. அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த ஆன்மா நரகத்துக்கு தான் போகுமா. கடைசியாக கால்பாதம், அதுக்கப்புறம் குதிகால் மச்சம். இந்த ஆன்மாக்கு நரகமும் கிடையாதாமா, சொர்க்கமும் கிடையாதாமா. டைரெக்டாக இறந்த பிறகு இன்னொரு பிறவிக்கு இந்த ஆன்மா போய் சேர்ந்துருமாமா.